இப்போ நான் தான் வந்து முன்னாள் அமைச்சர் sengottaiyan அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. இப்போ எதிர்காலத்தில் நான் தாவேக்கால ஒருவேளை நான் தாவேக்கால ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த வாய் என்னெல்லாம் சொல்லும்? மாண்புமிகு நிரந்தர பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வாழ்க, எங்களின் கண்ணியம் காத்த தலைவர் புஸ்ஸி ஆனந்த் வாழ்க, நாளைய இளைஞர்களை காக்க வந்த லயோலாமணி வாழ்க, அப்புறம் வந்து நவீன சாவாக்கரை ஆதவர்ஜுனா வாழ்க, இப்படியெல்லாம் கோஷம் போடணும். யாரு? நம்ம அண்ணன் sengottaiyan அவர்கள் கோஷம் போடணும். நினச்சி பாருங்களேன், அதுவும் புஸ்ஸி ஆனந்துக்கெல்லாம் சால்வை போட்டு என்ன இது அப்படின்ற அந்த அரசியல் அந்த ஸ்டேஜ் அந்த நினச்சி பார்த்தாலே எனக்கு சிரிப்பா அப்படியே இது புல்லரிக்குது அந்த ஒரு மூமெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, sengottaiyan வந்து முத முத திமுகவில் இருக்கிறாரு. அண்ணா உருவாக்கின திமுகவிலிருந்து அடுத்து எம்ஜிஆர் கூட பயணம் பண்ணுறாரு, ஜெயலலிதா கூட பயணம் பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமி கூட பயணம் பண்ணி இப்போ சண்டையாகி வெளியே வராரு. அவர் வாயிலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு கோஷம் போட்டிருக்காரு, புரட்சி தலைவி ஜெயலலிதா அப்படின்னு கோஷம் போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் கோஷம் போடணுமா அப்படின்னு தான் அவர் அந்த இடத்துல இருந்து, அதுவும் நான் பார்த்து வளர்ந்த பையன் என்ன இது அப்படின்னு தான் அவர் அங்கிருந்து வெளியே வராரு. ஆனால் இங்கே வந்த இடத்துல நிரந்தர பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அந்த மாதிரி ஒரு கோஷம்லாம் போடணுமா? அது எனக்கு நினச்சாலே, அதாவது கட்சி அப்பாற்பட்டவங்க நினச்சாலே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கு. அதுவும் லயோலாமணிக்கெல்லாம் ஒரு கோஷம், அப்புறம் என்னது படித்த கல்வி பெரிய பெரிய படிப்பை படித்திருக்கும் அருண்ராஜ் அவர்களுக்கு வாழ்க அப்படின்னு ஒரு கோஷம் போடணும். ஒரு படி மேலே போய் எம்ஜிஆருக்கு நிகராக vijay வாழ்க அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் பாடணும். ஏன்னா இவர் முத முத அரசியலுக்குள்ள வரும்போது vijay வந்து அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தவர். அந்த நேரத்துல ஒரு அரசியலுக்குள்ள குதிச்சவர். இன்னைக்கு இந்த அவருடைய தயவுல போய் இருக்கணுமா அப்படின்னு எல்லாம் யோசிக்க வேண்டி இருக்குல்ல. ஏன்னா சிரிப்புனால அடக்க முடியல, இதெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் பார்த்தோம். சரி, இருந்தாலும் நமக்கு கிடைச்ச சோர்ஸ் எல்லாம் நம்ம பேசணும்ல. என்ன ஆயிருக்குன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுல்ல எஸ்ஐஆருக்கு, sengottaiyanும் நாமளும் ஒன்று தான் அப்படின்னு ஆதவர்ஜுனா சம்மந்தம் இல்லாமல் ஒரு ரூட் எடுத்தார். அப்பயே டவுட் வந்துச்சு, ஆஹா இழுத்து போடுறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வந்துச்சு. நம்ம ஜான் வந்து sengottaiyanுக்கு ஃபோனில் பேசியிருக்காரு. காக்கா இப்படிதான் எந்த வேலையும் செய்ய விடாமல் டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம ஜான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த காக்கா கூட்டம் தாங்க. காக்கா கூட்டம் நான் இங்கே சொல்கிறேன், மாடியில் பேசும்போது சொல்கிறேன், காக்கா கூட்டம் தொல்லை தாங்க முடியல. சரி அதை விடுங்க. நம்ம ஜான் வந்து புசி இவருக்கு ஐயோ sengottaiyanுக்கு ஃபோன் அடிச்சிருக்காரு, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிருங்க டிவிகேல, இந்த புஷி ஆனந்துக்கு நிகராக ஒரு பதவி தரேன், புஷி ஆனந்துக்கு நிகராக ஒரு பதவினா அவர் யோசிச்சிருப்போம், பொதுச் செயலாளர் பதவி நமக்கா அப்படின்னு. ஆனால் அண்ணனுக்கு தெரியாது இங்கே புஷி ஆனந்தோட மரியாதை என்னன்னு. புஷி ஆனந்தெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்னத்தை கிழிக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் தான் நம்ம தளபதி. அப்போ நாளைக்கே sengottaiyanலாம் வச்சுக்கிட்டு என்னத்தை கிழிக்க முடியும், sengottaiyan அவரு ஒரு தொகுதியிலே ஜெயிப்பாரா அவ்வளோதான், அதை தாண்டி என்ன தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற போறாரா, அவரே ஃபீல்ட் அவுட்டு அப்படின்லாம் பேச வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் அவர் நினச்சிருப்பாரான்னு தெரியல. ஆனால் ஜான் மண்டே கழுவிருக்காரு. இந்த மாதிரி வந்துருங்க அண்ணே, அண்ணே நீங்கள் தவெகவுக்கு வந்துருங்க, பொதுச் செயலாளருக்கு நிகரான ஒரு புரிய நாங்கள்லாம் புதுசு புதுசாலாம் பதவியை உருவாக்குறோம்னே, கௌரவ பொதுச் செயலாளர், மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர், மாண்புமிகு பொதுச் செயலாளர், கோயம்புத்தூர் மாப்பிள்ளை பொதுச் செயலாளர், இப்படி நிறைய மாத்திரம்னே, நீங்களும் வந்துருங்க, கந்தர்வ கோட்டை செங்கோட்டை மாதிரி ஏதாவது ஒன்று அடிச்சு விடுவோன்னே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அப்போ sengottaiyan என்ன டிமாண்ட் வச்சிருக்காருன்னு, இல்லை இல்லை தம்பி ஜானு, நான் வந்து ஒரு புது கட்சியை ஆரம்பிச்சுட்டு அதுலேருந்து ஆதரவுன்னு வேணா ஒன்று சொல்கிறேன். ஏன்னா நான் வெளியில வந்த நோக்கம் என்ன, பிரிஞ்சு போனவங்கள ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். நான் அந்த நோக்கத்தை விட்டுட்டு உன் கூட வந்து சேர்ந்து நான் என்னத்தை செய்ய போறேன், புரியுதா? ஒருவேளை நான் வந்து உன் கட்சியிலே சேர்ந்துட்டேன்னா நாளைக்கு நீ என்ன அடிச்சு விரட்டிட்டேன்னா மறுபடியும் நான் இன்னொன்று வேற கட்சியை ஆரம்பிக்கணும். என்னன்னு உண்மையான vijay ரசிகர் மன்றம், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஏதாவது ஒன்று ஆரம்பிக்க வேண்டி இருக்கும். இல்லைன்னா உண்மையான vijay வெற்றி கழகம் அப்படின்னு கூட நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்க வேண்டி இருக்கும். அதனால நான் தனி கட்சியாவே ஆரம்பிச்சவங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு ஒரு டீலிங் நடந்தது. இல்லை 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 நீங்கள் வந்துருங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் நடக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்குன்னா, அண்ணன் அதே நேரத்தில் நம்ம அறிவாலயம் சைடும் கமலாலயம் சைடும் பேச்சுவார்த்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. நிறைய பேர் சொல்கிறாங்க, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, இவருக்கு அதே மரியாதையும் மதிப்பும் வேணும் அப்படின்னா தாய் கழகமான திமுகவில் போய் சேர்றது நல்லது அப்படின்னு நிறைய பேர் எல்லாம் அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா ரீசெண்டாக கூட ஒரு முக்கியமான 2 பேர் அதிமுகவிலேருந்து போனாங்க. அன்வர் ராஜாவும் மனோஜ் பாண்டியன் அவர்களும் போய் இணைஞ்சாங்க. அவங்களுக்கும் அதே மரியாதை எல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடி போன முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் இப்போ இன்னாள் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. எல்லாருக்குமே நல்லா இருக்குது, நம்மளும் போனால் நல்லா பார்த்துப்பாங்கன்றலாம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அண்ணனுக்கு sengottaiyan அவர்களுக்கு டெல்லி அளவில் ஒரு பெரிய லீடர் ஆகணும், கமலாலயத்தில் ஒரு பிட்டை போட்டு வைப்போம், நம்மகிட்ட தான் ஒரு சமூக வாக்கு இருக்குல்ல அப்படின்னு ஒரு பிட்டு போட்டு 2 ரூட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தாவேக்காங்கிறது சும்மா பகடக்காய், இதை வச்சு இங்கே பிட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு. இது தெரியாமல் நம்ம காக்கா கூட்டம் இதை டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்கல்ல. இவங்க எங்கிட்ட sengottaiyan வந்துட்டாரு, அடுத்து நாங்க தான் வந்து ஜார்ஜ் கோட்டையை பிடிக்க போறோம் ஏன்னு வெங்காயம் நாங்க தான். நீங்க sengottaiyanக்கு அந்த தொகுதியை தவிர்த்து பக்கத்து தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணா யாருன்னு தெரியாது. இது கூட தெரியாம நீங்க வந்து அரை அரைன்னு அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு வேற அது நினைச்சு நினைச்சு சிரிப்பு வேற வருது. பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் வாழ்க அப்படின்னு sengottaiyan கோஷம் போட்டாருன்னு நீங்களாம் புஷி ஆனந்த் எப்படி இருக்கும் பாருங்க.
அதை நினச்சி பார்த்தா சிரிப்பு வருது. அது மாதிரி நடக்காது அரசியல், அந்த மாதிரி ஒரு மோசமான நிகழ்வு நடக்காது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்க ஒரு 2 முக்கியமான ஜேர்னலிஸ்ட்டை தவெக வந்து உள்ளே இழுக்குது. வேற யாரும் இல்லை, வந்து நம்ம ரெட்பிக்ஸு அப்புறம் ஜுபைர் 2 பேரையும் தான் பேசியிருக்காங்களாம். அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட்டு, நீங்கள் வந்து நேஷ்னல் ஊடகத்தை சமாளிங்க, ஏன்னா நம்மளுடைய கரிஸ்மேட்டிக் லீடர் வந்து நேஷ்னல் லெவலில் இது பண்ணணும். கீழே அறுத்து தள்ளிட்டாங்க, அதனால் மேலே வந்து நம்ம நாற்று நட வேண்டியிருக்கு, அதனால் நீங்கள் போங்க அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டீலிங் ஒரு சைடு நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க சம்பந்தமே இல்லாமல் சக்கரை பொங்கலுக்கு கிச்சடி மாதிரி பிடிஆர் எங்கள் கட்சிக்குள்ளே வரப்போறாரு. பிடிஆர் பிடிஆரா, என்னடா பிடிஆர்? நமக்கு என்ன சிரிப்பு வருதுன்னா, நீ திமுகவில் வேற ஏதோ ஒரு அமைச்சர் ஏதோ ஒரு ஆள் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தா கூட, இப்படியா அப்படியாங்க, நான் ஒரு 2-3 பேர் ஃபோன் அடிச்சிருப்பேன் நானுமே, இல்லை அப்படியா உண்மையாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பேசியிருந்துருக்கலாம். சம்பந்தம் இல்லாமல் பிடிஆர், பிடிஆர் யாரு? அவருக்கு இந்த அரசியல் இல்லைன்னா வேற எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருக்குன்னு தெரியுமா? சரி, இந்த அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு தெரியுமா? சரி, அவங்க அப்பா யாருன்னு தெரியுமா? அவங்க தாத்தா யாருன்னு தெரியுமா? காலை உணவு திட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அப்படின்னா என்ன, அது யார் கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா? டி நகர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? நீதி கட்சினா என்னன்னு தெரியுமா? இதெல்லாம் எப்படி இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது? டேய், நீங்க பிடிஆரை இப்போதான்டா நிதியமைச்சராக பார்த்துருக்கீங்க, அவங்க அப்பா இதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் நிதியமைச்சராக இருந்தவர்ரா, என்னடா நீங்க யாரடா பரம்பரை பரம்பரைய திமுகடா, என்னடா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, என்னடா இதெல்லாம் சிரிப்பு வருது எங்களுக்கு, அடக்க முடியல எனக்கு. சரி, இவங்க பாவம், இவங்க ஆசைக்கு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கத்திட்டு போகட்டும், போங்கடா சொல்லிட்டு போங்க. ஏன்னா இது சங்கி மனப்பான்மை தானே. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சங்கி வந்து என்ன சொல்லுச்சுன்னா, பிடிஆர் நேர்மையானவர், பிடிஆர் வந்து காசு கொடுக்காம ஜெயிச்சாரு அப்படின்னு பிடிஆரை வளைச்சு போடுறதுக்கான வேலை எல்லாத்தையுமே இவங்க பண்ணாங்க. அதுக்கெல்லாம் அவர் அசர்ற ஆள் இல்லை. அவர் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே லெஃப்ட்ல டீல் பண்ணாரு, ஓடி சிரிச்சுக்கிட்டே டீல் பண்ணுவார். இன்னொன்று, பிடிஆரை வந்து ரொம்ப இன்டலெக்சுவல், நீங்கள் நார்மலாலாம் போய் பேச முடியாது. அதை வந்து இன்டலெக்சுவலாக காட்டிக்கிற ஒரு டம்மி, இவர் உண்மையாகவே இன்டலெக்சுவல் பிடிஆர். அப்போ ஆதவ் பக்கத்தில் பிடிஆர் உட்காந்தோன்னா ஆதவ் துண்டை காணும் துணியை காணும் ஓடி போயிடுவாப்புல, அரசியல வேணான்னு ஓடிடுவார். அப்படி ஒரு டிபேட் நடந்துச்சுன்னா, 2 பேரும் நடந்துச்சுன்னா சொல்கிறேன். அப்படியான ஆள் இவங்க வேற நேற்றுலேருந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பிடிஆர் வராரு, ஒரு பக்கம் sengottaiyan வராரு, ஒரு பக்கம் ஃபெலிக்ஸ் வராரு. ஆஹா, தவெக ஆட்சி பிடிக்கிறது உறுதியாயிருச்சு. அதுல ஒரு தற்கொலை ஒன்று போடுது, sengottaiyan வந்துட்டாரா, ஒரு சீட்டு கோட்டையில உறுதின்னு எழுதி வைங்கடா. அப்போ உங்க அண்ணன் ஜெயிக்க மாட்டாரா? ஒரு சீட்டு உங்க அண்ணன் sengottaiyan மட்டும் தான் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டா, இதை யோசிக்கலையே, சரி 2 சீட்டா எழுதி வைங்க, அண்ணன் ஒன்று sengottaiyan ஒன்று. அப்போ அது சரி 3, அப்போ புஷி சரி 4, லயோலாமணி கவுன்சிலர் வச்சுக்கலாம். அது மட்டும் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் தற்குறித்தனமாக பேசி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டே நீங்கள் sengottaiyan வச்சு கேம் ஆடலை, sengottaiyan தான் உங்களை வச்சு கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த வண்டிக்கு பனையூர் பக்கம் போகாது, அறிவாலயம் வழியா போய் யூட்டர்ன் அடிச்சு கமலாலயம் போகும். தேவைப்பட்டா மறுபடியும் யூட்டர்ன் அடிச்சு அறிவாலயம் வரும். இது ரெண்டு பக்கம் தான் போகுமே தவிர பனையூர் பக்கம் போகாதுங்கிறத இவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அதுலேயும் இன்னொரு பக்கம் பிடிஆர் வண்டி, டேய் அந்த வண்டி உங்க பனையூர் நோக்கி இல்லடா, அந்த திசை அது அப்படி ஒரு வார்த்தை கேட்டாலே அவர் எச்சை அப்படின்றவாரா. என்ன இவங்க சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. சரி, கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இந்த வடிவே ஏதோ ஒரு பிச்சைக்காரன் வந்து சொல்லுவான்ல, ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு 200 ரூபா கொடுப்பான். உடனே ஐயா நீங்க 100 ரூபாய்க்கு வாழணும் ஐயா அப்படின்னு ஒரு இன்னொரு காசு கொடுப்பான். ஐயா உன் புள்ள குட்டி எல்லாரும் சூப்பரா வாழணும் ஐயா இந்தா அப்படின்னு, ஐயா நீங்க நீரோடி வாழணும் ஐயா, எந்த நோய் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு இந்தா அப்படின்னே முடிஞ்சதுக்கு அப்புறம் தம்பிங்க வா போட்ட எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. என்னையா எடுத்துட்டீங்க, என்னையா எடுத்துட்டீங்க, என்னங்க என்னங்க அப்படின்னா, ஏ நீ சொன்னதெல்லாம் நடக்குமா? ஏதோ நான் சந்தோஷப்படணும்னு நீ எனக்கு சொன்ன, அது மாதிரி நீ சந்தோஷப்படணும்னு நான் கொஞ்சம் இருக்கிறத போட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி இவங்க விட்டு வைப்போம் கொஞ்ச நாளைக்கு. சரி கத்திக்கிட்டு போங்கடா போங்கடா போங்கடா, தேவைப்பட்டா உதயநிதியை தாவேக்காரன்னு சொல்லிக்கங்கடா போங்கடா, எப்போ எடப்பாடி பழனிசாமியை கட்சியை கலைச்சு தாவேக்காரன்னு சொல்லுங்கடா போங்கடா, போதுமா சந்தோஷமா இருங்க அப்படி சொல்லி நீங்க மனசை தேத்த வேண்டியிருக்கு. இருந்தாலும் நான் சொன்னது நடக்கும். நம்ம வந்து இதுல இருந்து என்ன நடக்குது அப்டேட்டை பார்த்துட்டு நம்ம பொறுத்திருந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.